Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஜெம்ஸ் என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் nine one six K D M முத்திரை கொண்டது. S R G J Sahajo Rajneesh Gems and Jewels, number forty five bar twelve, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai six lakhs ninety three, opposite to Prasad Colour Lab. Phone zero double four two three seven six zero double seven four and zero double four two three seven six zero double seven two. Mobile nine eight four zero nine five seven six one two, double nine five two nine five double nine six two and double nine six two nine four double zero double six.
மனித குல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவகிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, Enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை
ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் கடவுள் போல
ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில்.
தற்போதைய இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நவீன நாகரிக காலத்துக்கேற்ற வகையில் ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது என்ற நடைமுறை சத்தியத்தை உங்களுக்கு புரியும் வகையில் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஒரே ஜோதிட சேனல் தான் உங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனல் ஆகும்.
விகாரி வருடம் சித்திரை மாதம் மேஷராசி பலன்கள். காலம் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போது வரை. இந்த பதிவின் கடைசியில் ஆபத்துகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளவும் சுபகாரியங்கள் செய்து சிக்கலில் தவிக்காமல் இருக்க உதவும் சந்திராஷ்டம நாட்களும், மேலும் இந்த மாதம் நீங்கள் செய்த பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பணவரவு நாட்களும் தரப்பட்டுள்ளது.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விளம்பி வருடம் முடிந்து விகாரி வருடம் ஆரம்பித்து விட்டது. இப்பொழுது விகாரி வருடம் சித்திரை மாத மேஷராசி பலன்களை கூற உள்ளேன். ஒரு மாத காலத்திற்கு காலம் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை. ஆக இந்த சித்திரை மாதம் பிறப்பதே பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது மதியம் டூ not nine பிஎம்முக்கு தான் சூரியன் வந்து மீனத்திலிருந்து மேஷ பிரவேசம் செய்கிறார். இந்த மாதத்தின் கோச்சார அமைப்பை முதலில் சொல்லிவிடுகின்றேன். ஆக இந்த மாதத்தின் ஆருட லக்னம் வந்து கடகம், ஆயில நட்சத்திரம். இப்போது கிரக நிலைகளை சொல்லிவிடுகின்றேன். உங்கள் மேஷராசிக்கு ராசியிலேயே, அதாவது தலையிலேயே சூரியன் வந்து பதினான்கு நான்கு பத்தொம்போது மதியம் இரண்டு ஒன்பது மணிக்கு வந்து உச்சம் பெறுகிறார். உங்கள் பூர்வ புண்ணியாதிபதி, உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி உச்சங்க. அப்புறம் என்ன, இந்த மாதமே பூர்வ புண்ணியத்தில் ஆரம்பிக்குது, அதுவே ஒரு சுபிக்ஷம். அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்திலே அங்காரகன் வீற்றிருக்கிறார். உங்களுடைய தைரியஸ்தானத்தில் ஏற்கனவே ராகு அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்திலே ஆட்சி, அதுவும் ஆறு குடையின் சாரத்தில். அடுத்தபடியாக ஆறில் வந்து மாந்தி தாராளமாக இருக்கலாம். பேய் பிசாசு பில்லி சூன்யம் எது எது வச்சாலும் அவனே போய் அடிச்சிடும். அதான் ஆறில். இப்படி ராசி பலன் சொல்லும் போதே நான் ஜோதிட பலன்களும் சிலர் சொல்லிடுறேன், குறிப்பெடுத்துக்குங்க, உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படும். அதனால் இந்த பில்லி சூன்யம் ஏவல் பேய் பிசாசுன்றாங்கல்ல, அது எல்லாமே வந்து ராசியில் ஜனன ஜாதகமாக இருந்தால் லக்னத்தில் குளிகன் இருக்கிறவங்களுக்கு தான் செஞ்சாக்கா அந்த செய்வினை கோளாறு ஏறும். மூணு ஆறு பதினொன்றில் இருக்கணும்னு செஞ்சாக்கா திருப்பி அடிச்சிடும். இப்போ உங்களுக்கு யாராவது செஞ்சாங்கன்னா கூட தொழில் போட்டி காரணமாக அவங்களே அடிச்சிடும். அதனால் அங்கே ஒரு சுபிக்ஷம் தெரியுது உங்களுக்கு. அடுத்தபடியாக அதே மாதிரி தான் விரோதிகள், கடன், வழக்கு எல்லாமே. இப்போ அந்த மாந்தின்றது ஒன்றும் இல்லை, ஆவி கிரகம். மாந்தி என்பது ஆவி கிரகம், அவ்வளோதான். சனி என்பது ஆயுள் கிரகம், இது வந்து ஆவி கிரகம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒன்பதாம் இடம் உங்கள் ராசிக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு, சனி, கேது இருக்காரு. இந்த மாதம் தொடங்கும் போதே உங்களுக்கு சுக்கிர பகவான் அன்னைக்கு நாற்பத்தெட்டு நாழிகைக்கு அழகாக மீனத்துக்காக போயிடுறாரு. ஆக பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு மதியம் வேணால் அவர் லாபஸ்தானத்தில் இருக்கார், உங்கள் ராசிக்கு வந்து கும்பத்தில் இருக்கார். அடுத்தது நைட்டே அன்னைக்கு மாதம் பிறந்த உடனே என்னடா இது பணம் வரா மாதிரி இருக்குது ஆனால் வரமாட்டேங்குது அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. பட்டுன்னு அவர் அங்கே போய் உட்கார்றாரு பாருங்க. அன்றைக்கி நைட்டு நாற்பத்தி எட்டு நாழிகைன்னாக்கா கிட்டத்தட்ட போயிடுறாரு, ஒரு பத்து பதினோரு பதினோரு மணிக்கெலாம் போயிடுறாரு நைட்டு, அந்த பதினஞ்சு நாளுன்ற. அதனால் அதுவும் சுபிக்ஷம். இப்போது கிரக பெயர்ச்சிகள் வேற ஆகப்போகுது, அது ஒன்றன் பின் ஒன்றாக சொல்லிடுறேன். பதினஞ்சு நாலு பத்தொன்பது முதல் உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, மீண்டும் சொல்கின்றேன், பதினஞ்சாம் தேதி நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சுக்கிரன் மீனத்தில் உச்சபலம். அடுத்தபடியாக உங்களுக்கு வந்து குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்திருந்தவர் இந்த மாதம் இருபத்தி ரெண்டு நாலு பத்தொம்போது அன்று மீண்டும் வந்து தன்னுடைய தனுசுல பாக்கிய திரிகோணஸ்தானத்தில் உட்கார்ந்தவர் அழகாக வந்து எட்டாம் இடம் அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் குரு அங்கே உட்காந்துடுறாரு. அது இருபத்தி ரெண்டு நாலு பத்தொம்போது. அடுத்தபடியாக உங்களுக்கு புதன் மீனத்தில் நீசமாக இருந்தார். உங்கள் தைரியம் என்னதான் ராகு மூணில் இருந்தாலும் வீடு கொடுத்தோம் நல்லா இருக்கணுமே, ராகுக்கு தான் வந்து சுயபலம் இல்லையே. அதனால் என்னடா பண்ண போகிறோம், மழை போல் பிரச்சனை இருக்குது, அது பனி போல விலகுமா? இந்த வார்த்தை சொல்ல தான் நம்ம கேட்டிருக்கோம். நம்முடைய மூதாதையர்களிலிருந்து, மகான்களிலிருந்து, பெரியவர்களிருந்து, குருமார்களிலிருந்து, ஜோதிட குருமார்களிலிருந்து, உங்களுக்கு என்னங்க மலை போல் இருக்கிற பிரச்சனை பனி போல் விலகிடும் அப்படின்னு, அது விலகுமா அப்படின்னு இந்த புதன் அங்கே உட்காந்துக்கிட்டு தைரியத்தை இழக்க செய்தார். தைரியம் தானுங்க புருஷ லட்சணம், அதுவே போச்சு உங்களுக்கு. இப்போ மே மூணாம் தேதி அவர் அழகாக வந்து உங்கள் ராசியிலே வந்து உட்கார்றாரு. ம் ஏ யார் அது, வாங்க பார்த்துடலாம் ஒரு கை அப்படின்றாரு. அடுத்தது தான் வந்து அங்காரகன். அவர் வந்து உங்கள் ராசிக்கு ஏழு அஞ்சு இரண்டாயிரத்தி பத்தொன்பது மிதுனத்துக்கு போகிறார். ரிஷபத்தில் உட்கார்ந்திருந்தவர் மிதுனத்துக்கு போகிறார். அதனால் தயவு செய்து வேட்டியை மடித்து கட்டிக்கிட்டு கோதாவில் இறங்கிடாதீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தைரியம் ஜாஸ்தியாக கொடுத்துருவார். மூணில் ராகு வேற மூணில் இருக்கார், செவ்வாய் வேற வந்து எதுக்கு அதிபதி? ஆயுதம். அந்த ஆயுதத்தை செய்கிறது எதனால? இரும்புனால. அது சனி. சனி செவ்வாய் பார்வை. ஒரு பேருண்மை சொல்லட்டுமா? இந்த உலகத்தில் நடக்கிற அனைத்து அடி தடி கலாட்டா கச்சரா, இவன் போய் ஒருத்தனை கொலை பண்ணிடுறது, அவன் வந்து இவனை கொலை பண்ணிடுறது, இல்லை தற்கொலை பண்ணிக்கிறது. என்ன கொலை பண்ணுறதை விட தற்கொலை பண்ணிக்கிறது தான் தைரியம் ஜாஸ்தியாகணும். நிறைய பேர் அதை கொலை நினச்சிக்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. இறைவன்கிடத்தில் வந்து இந்த இந்த உலகத்தை நீ படைச்ச, இந்தா எனக்கான டிக்கெட்டை நீயே கையில் வச்சுக்கோ, உன் உலகத்தை நீயே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு தான் மிகப்பெரிய தைரியம் வேணும். கொலை பண்ணுறவன் அத்தனை பேரும் கோழைகள். அதை நல்லா மனசில் ஞாபகம் வச்சுக்கிங்க. பின்னாடி அதை பற்றி சொன்னால் அதே விளக்கம் பெருசாகிடும். தற்கொலை பண்ணிக்கிறவன் மாத்திரம்தான் வீரன், கொலை பண்ணுபவன் கோழை. அவன் வந்து சாவை கண்டு பயப்படுறான். அதனால் அவனை கொண்டுட்டாங்க நம்ம உயிரோடு இருக்கலாம், நம்ம விரோதியை கொண்டுட்டான்னு நினைக்கிறான். ஏன் இந்த வார்த்தையில் போட வேண்டியது இருக்கு உங்கள் மேஷராசிக்கு? நீங்கள் ஏற்கனவே தீராசி, கோபம்னா உங்களுக்கு மட்டும்தான் வரும் பன்னெண்டு ராசிலேயே. மற்றவங்களாம் உங்களை கண்டு தான் பயப்படுவானே தவிர நீங்கள் இந்த பன்னெண்டு ராசிக்கார எவனையும் கண்டு பயப்பட மாட்டீங்க. அப்படிப்பட்ட ராசி உங்களுடைய ராசி. அதனால தான் அது தீ ராசின்னா. இதெல்லாமே விஞ்ஞான பேருண்மைகள். இப்போ மூணாம் இடத்துல வேற செவ்வாய். அதனால் இந்த மாதத்தில் பண தட்டுப்பாடு நிச்சயம் இருக்காது, இருக்காது, இருக்காது. அட தெரியுங்க எனக்கு, இருபத்தி ரெண்டு நாலு பத்தொம்போதாம் தேதி வந்து குரு பகவான் எட்டுக்கு வந்துடுறாரு, அகப்பட்டவனுக்கு அட்டமத்து குரு. அதெல்லாம் தெரியாமையா ஜோசியம் சொல்கிறோம், ராசி பலன் சொல்கிறோம், அதெல்லாம் தெரியும். அவர் பார்வை பதியுது இல்லை மீனத்துக்கு, மீனத்தையும் பார்த்துடுறாரு, அப்புறம் ரிஷபத்தையும் பார்த்துடுறாரு. ரெண்டு வீட்டையும் வந்து சும்மா பாடி கார்ட்ஸ் இல்லையா? ஒருத்தனுக்கு பாடி கார்ட்ஸ், ஒரு சிஎம்முக்கு எப்படி பாடி கார்ட்ஸ் இருப்பாங்க, அதே மாதிரி ஒரு கடவுள் இந்து மத கோயிலுக்குள்ளே போய் பாருங்கள், ஒவ்வொரு தெய்வத்துக்கும் துவாரப்பாளர்கள் இருப்பாங்க இல்லையா? வீரபாபு வந்து முருகனுக்கு இருப்பார். அந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களும் ரெண்டு பேர் துவார, பெண் தெய்வங்களாக இருந்தாக்கா அங்கே பெண் தெய்வங்களுக்கு ரெண்டு துவாரப்பாளர்கள் பெண்கள் நிற்பாங்க, அவங்க பாடி கார்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு சுப கிரகம் வந்து உங்களுக்கு பாடி கார்டாக வந்து உங்களுடைய இடது விழிஸ்தானத்தில் ஒரு வந்து கிரகமோ வலது விழிஸ்தானத்தில் ஒரு கிரகமோ என்ன பார்க்குது உங்களுக்கு. அதுவும் பார்க்குற கிரகம் குரு பகவான்.
இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஆரம்பிக்கும் போதே அங்கே அங்காரகன் இருக்கார். எங்கே இருக்கார்? ரிஷபத்தில் இருக்கார். அவர் உங்கள் ராசியாதிபதியை தனஸ்தானத்திலிருந்து வந்து இந்த மாதம் தொடங்குகிறது. அதுவும் ஒரு அற்புதம். அப்போ பணத்தினால நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. பல யூடியூப் சேனலில் போய் பார்த்துருக்கலாம், இல்லை பல வந்து நீங்கள் ராசி பலன் பார்த்துருக்கலாம், எல்லாரும் பயமுறுத்திருப்பாங்க. ஆனால் இந்த மாதம் நீங்கள் தான் அத்தனை பேரையும் பயமுறுத்த போகிறீங்க. அதனால் பணத்தட்டுப்பாடு இல்லை இல்லை இல்லை. இந்த மாதம் நல்லா நினைவு வைக்கிறோம். இந்த வருஷம் கிடையாது, இந்த விகாரி வருடம் சித்திரை மாதம் என்று சொல்லக்கூடிய காலம் ஆன பதினஞ்சு நாலு பத்தொம்போது முதல் இந்த பலன் வந்து பதினஞ்சு மே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அவ்வளோதான். இவ்வளோதான் விஷயம். ஆக பதினாலு நாலு பத்தொன்பது முதல் பதினாலு அஞ்சு பத்தொன்பது வரலும் இந்த ஒரு மாத காலத்திற்கு பண தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். அடுத்தபடியாக குரு பார்வை வந்து உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு விழுந்திருக்கு. இந்த நேரத்தில் வெளிநாட்டில் போய் நம்ம ஒரு கொஞ்சம் காலம் வாழ்ந்து கொஞ்சம் காசை பிடிச்சிக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஜாதகத்தில் அதுக்கான தசாபுக்தி நடக்கிறவங்களுக்கு வெளிநாடும் போவீங்க. மேலும் திருமண வயதில் பிள்ளைகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு அறுபது வயசுக்காரங்களாக இருந்தீங்கன்னு வைங்க, நல்ல வரன் இந்த டைமில் வந்து கேட்பாங்க, உங்கள் பொண்ணு என்னங்க உங்கள் பொண்ணு அழகாக இருக்கேன்னுவாங்க. ஏன்னா அஞ்சுக்கு அதிபதி உங்கள் ராசியிலே உச்சம் இல்லை. அப்போ புத்திரஸ்தானத்துக்கு ஒரு சுபம் நடக்கணும் இல்லை. சுபம்ன்றது வேற, சுகம்ன்றது வேற. லட்சம் கோடி வந்தாக்கா அதுக்கு பேர் சுகம்னு சொல்லுது ஜோதிடம். அது வெறும் பேப்பர் ரூபா நோட்டு தான், அது ஒரு உயிரை உற்பத்தி பண்ணாது. சுபம்னாக்கா ஒரு கல்யாணம் பண்ணால் ஒரு குழந்தை பிறக்கும்ல, அங்கே ஒரு வாழ்வு ஸ்டார்ட் ஆகுது இல்லை, புது வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகுது அந்த உயிருக்கு. அதனால் அது சுபம்னு சொல்லுது ஜோதிடம். ஜோதிடம் தாங்க ஒரு மனிதனை அக்கு வேறு ஆணி வேறு அலசறதுக்கான சரியான பகுத்தறிவுக்கான கலை இதுதான். உங்களுக்கு பணம் வருன்றதுக்கும் பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டேன். இப்போ வில்லங்கமாக வருது, இந்த பாயிண்ட் எடுத்துறேன். இப்போ இந்த அங்காரகன் என்ன பண்ணுறாரு? ஏழு அஞ்சு பத்தொம்போது வரலும் அற்புதமாக தனஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. அந்த தனாதிபதியும் பன்னெண்டில் உட்காந்துருக்காரு. உங்களுடைய சுய முயற்சியின் மூலமாக, உங்களுடைய வாக்கின் மூலமாக, உங்களுடைய செயல் திறமையின் மூலமாக, உங்கள் திறமையின் மூலமாக, உங்கள் வித்தையின் மூலமாக பணத்தை கொண்டு வந்துடுறீங்க. அது கடன் வாங்கி கொண்டு வரீங்களா? கடன் கடன் மட்டும் சும்மா எல்லா நேரத்திலும் கிடைச்சிருமா? இந்த மாதிரி உங்களுக்கு தனாதிபதி உச்சம் பெறும்போது, ராசியாதிபதி தனஸ்தானத்தில் அமரும்போது அந்த வீட்டை ரெண்டு வீட்டையுமே, இப்போ தனாதிபதியும் ராசிக்கு தனாதிபதியும் குரு பார்க்குறாரு, ராசியாதிபதியும் குரு பார்க்குறாரு. இந்த மாதிரி நேரத்தில் தானே அந்த கடனும் கிடைக்குது. சும்மாவே கடன் ஆ நாளைக்கு நீங்கள் திருப்பி கொடுக்குற வரலும் கொடுத்தவனுக்கு நிச்சயம் இல்லை இல்லை, அதையும் யோசிச்சு பார்க்கணும் இல்லை. அப்போ அதுவும் ஒரு விதமான யோகம் தானே. கடன் வாங்குதல் ஒரு யோகம்னு ஜோதிடத்தில் சொல்லுது. எல்லாருக்குமா எல்லாரும் கடன் கொடுக்குறான், கெப்பாசிட்டி பார்த்துன்னா கொடுக்குறான். சில பேருக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்க மாட்டேன்றான், சில பேருக்கு ரெண்டு லட்சம் கொடுத்துட்றான், சில பேருக்கு இருபது லட்சத்தை தூக்கி கொடுத்துட்றானே. அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் ஏ கேட்டகரியா, பி கேட்டகரியா, சி கேட்டகரியா, டி கேட்டகரியானா அதுக்கேற்ற கடனும் கிடச்சிருது. இதுக்கப்புறம் மாதம் மாதம் உங்களுக்கு நான் பணம் வர நாட்கள் தரேன். இப்போது விளம்பி வருஷம் ஆரம்பிச்சிருந்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. கடந்த கடந்த ஒரு வருடங்களாக நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இனிமேல் இந்த மேஷராசி அன்பர்கள் மட்டும் இல்லை, இந்த பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு நான் ஒரு வந்து ஆராய்ச்சி பண்ண சொல்கிறேன். அது என்ன ஆராய்ச்சி அப்படின்னா, இந்த பண வரவு நாட்களில் மாதம் மாதம் உங்களுக்கு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். உங்கள் தேவைக்கு அதிகம் வருதா, உங்கள் தேவைக்கு ஏற்ப வருதா, இல்லை உங்கள் தேவைக்கு குறைவாக வருதா? மூணே கேட்டகரி. என்ன, உங்கள் தேவைக்கு ஏற்ப வருதா, தேவைக்கு அதிகமாக வருதா, தேவைக்கு குறைவாக வருதா? சும்மா நானும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வாங்கிட்டு இருக்கேன் அப்படி இருக்கக்கூடாது இல்லை. ஜோதிடமே வந்து ரிசர்ச் தானே. அந்த ரிசர்ச்சில் தானே வந்து உங்களை நீங்கள் ஸ்புடம் போட்டு நீங்கள் தேவைக்கு அதிகமாக வருதுன்னாக்கா உங்களுக்கு நல்ல தசாபுக்தி ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். என்ன, அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்திலேயே தெரியும்னுவாங்க. மனசுக்குள்ள அவன் என்ன நினைக்கிறான்றது மூஞ்சிலே தெரிஞ்சிருமா, அந்த மூஞ்சி காட்டி கொடுத்துருமா. இவன் தான் நினைக்கிறான் கவுக்கணுன்னாக்கா அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாதிரி பார்ப்பான். நமக்கு நன்மை செய்யணுன்னாக்கா அந்த மூஞ்சி வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் உங்கள் ஜாதக லட்சணத்தை இந்த பணவரவு நாட்களை செக் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இந்த சந்திராஷ்டம நாட்கள் எதுக்கு கொடுக்குறோம்? சும்மாவே டைம் பாஸ் ஆகிறதுக்காக கொடுக்குறோம் கிடையாது. இந்த சந்திராஷ்டம நாட்களில் என்ன விதமான ஆபத்து, பெரிய பேராபத்து வருதுனாக்கா பெரிய கட்ட தசாபுக்தி அந்த சூட்சம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்படித்தான் வேறு எந்த கலைக்கும் முன்னும் பின்னும் ஆய்வுகள் தேவையோ இல்லையோ, விஞ்ஞானத்திற்கு நிச்சயம் தேவை. அதனால்தான் விஞ்ஞானம் பல ஆய்வுகள் நடத்தி தான் ஒரு அறிக்கையை வந்து பைலாவாக்கி அதை கொண்டு வந்து வெளியில் விடுறாங்க. அந்த மாதிரி தான் இந்த சித்த புருஷர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளாக அவங்க தவம் பண்ணி அவங்களுடைய ஞான ஒளியில் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா அவங்க அனுபவ ரீதியாக சில சீடர் கூட்டத்தை வச்சுக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் அதை வந்து பிரயோகம் பண்ணி அப்புறம்தான் சூத்திரங்கள் ஆக்கியிருக்காங்க. இதுக்கப்புறமா நானும் இதை பிராக்டிஸ் செய்யும் தெய்வஞனாகிய என்னை போன்ற நானும் பல ஜென்மங்களாக இதை பல பேருக்கு சொல்லி படித்ததுனால தான் இதை நம்ம இன்றைக்கி மேடையில் அரங்கேற்றம் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் உங்களுக்கு அது வந்து அரங்கேற்றமாகுதா இல்லையான்னு நீங்கள் தானே பார்த்தாகணும். உங்கள் வீட்டுக்குள்ளே எப்படி நான் வந்து இறங்கி பார்க்க முடியும்? உங்கள் வீடுன்றது உங்கள் வீடு கிடையாது, உங்கள் உடம்பு உங்கள் உயிருக்குள்ளே நான் எப்படி இறங்க முடியும்? முடியாதில்லை. அப்படிலாம் கூடு விட்டு கூடுலாம் பாய முடியாது. நீங்கள் தான் பண்ணணும். அழுதாலும் தொழுதாலும் அவரவர்களே பிள்ளை பெற்றுக்கொள்ள வேண்டும் இல்லையா? நம்ம சப்ஸ்டியூட் யாரும் போட முடியாது இல்லை சில விஷயத்துக்கெல்லாம். அந்த மாதிரி தான் உங்கள் ஜாதகத்துக்கு சப்ஸ்டியூட் போட முடியாது. இப்போ செக் பண்ணுங்கன்ற இந்த விஷயம் உங்களுக்கு மாத்திரமல்ல, ரிஷபராசிக்கும் அதே தான், மிதுன ராசிக்கும் அதே தான், கடக ராசிக்கும் அதே தான், சிம்ம ராசிக்கும் அதே தான், கன்னி ராசிக்கும் அதே தான், துலா ராசிக்கும் அதே தான், பிறகு விருச்சிக ராசிக்கும் அதே தான், தனுசு ராசிக்கும் அதே தான். மகரத்துக்கும் செக் பண்ணுங்கள், கும்பத்துக்கும் பண்ணுங்கள், மீனத்துக்கும் பண்ணுங்கள். இப்படி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பண்ணுங்கன்றேன். பண்ணினால்தான், இல்லைனாக்கா எப்படி சொல்கிறது, எங்கள் ஆத்துக்காரர் கச்சேரிக்கு போனாருன்றது நானும் யூடியூப்பில் போய் ராசி பலன் பார்த்தேன் பார்த்தேன் அதில் எந்த அளவுக்கு நீ உன் ஜாதகத்தில் தசா புக்தி அந்தரம் வந்து நடைமுறையில் இருக்குதுன்னு செக் பண்ணிட்டா தானே நீங்கள் போய் ஆபத்துலேயும் சிக்கல்லையும் பே வந்து ஒரு தொழில் பண்ணி பத்து லட்சம் நஷ்டம், இதுக்கு என்ன செலவாக போகுது? Just research. அப்படி வந்து நடக்கலை, நமக்கு தேவைக்கு குறைவாக வருதா, அப்போ உடனடியாக வந்து ஒரு வாக்குப்பளிதம் உள்ள ஜெய் தெய்வ ஜோதிடர், ஒரு வாக்குப்பளிதம் உள்ள தெய்வஞ்ச தெய்வஞ்ச ஜோதிடரிடம் உங்கள் ஜாதகத்தை காண்பித்து கொண்டு அந்த காலம் எப்போன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது வரலும் உங்கள் கையிருப்பு சேமிப்பு பணத்தை லாஸ் பண்ணாமல் இருக்கலாம். அதுக்காக இந்த ஆராய்ச்சியை நீங்கள் தான் செய்ய வேண்டும். இதை நான் செய்ய முடியாது என்பதால் தான் உங்களை செய்ய சொல்கின்றேன். காரணம், இது உங்கள் ராசி. ஆக இதுதான் இந்த விகாரி வருடம் சித்திரை மாதத்திற்கான மேஷ ராசிக்கான ஒரு மாத காலத்திற்கான பலாபலன்கள். இன்னொன்று சொல்லிடுறேன், இந்த மாதம் பிரிந்த தம்பதிகள் ஒன்றிணைவார்கள். அதே போல் உங்கள் ஜாதகத்தில் காதலின் மூலமாக உங்கள் ஊழ்வினை, நீங்கள் ஒரு காதலை கரம் பிடிக்க வேண்டும் என்றால் அந்த காதலினுடைய அறிமுகம் இந்த டைமில் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். உங்கள் ஊழ்வினைன்னு சொன்னேன், அந்த ஊழ்வினைக்கு உங்கள் ஜாதகத்தை நான் பார்க்காம அது இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியாது. நீங்கள் வேணால் ஜாதகத்தை கொண்டு வாங்க என்கிட்ட, நான் பார்த்துட்டு வேணால் சொல்கிறேன். அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த விகாரி ஆண்டு சித்திரை மாதம் காதல் கைகூடும். உடனே வந்து என்னங்க சொன்னீங்க காதல் கை கூடலன்னு சொல்லக்கூடாது. அதுக்காகத்தான் உங்களுக்கு முன்னக்கூட்டியே நீங்கள் ஏமாற்றம் அடையக்கூடாதுன்னா இந்த விழிப்புணர்வாக நான் உங்களுக்கு இந்த வார்த்தையும் சொல்கிறது. பணத்துக்கு பிரச்சனை இருக்காது. கடந்த மாதங்களில் ஏற்பட்ட சிக்கல்கள் பணச்சிக்கல்லேருந்து வந்துடலாம். ஆனால் மூணில் வந்து செவ்வாய் போகிறாரு ஏழு அஞ்சு பத்தொம்போதுன்னு, அங்கே அவர் இருபத்தி ரெண்டு ஆறு பத்தொம்போது வரலும் இருக்கார். அந்த காலம் மிக விழிப்புணர்வு விழிப்புணர்வு விழிப்புணர்வு. ஏன்னா இந்த விகாரி ஆண்டு அந்த சித்திரை மாதத்தில் ஏழு அஞ்சு பத்தொம்போது வரலும் வசந்தம் வீசும், அதுக்கப்புறமா புயல் வீசும். அங்கே தான் பாரா உஷார் பாரா உஷாராக இருக்கணும். இல்லைன்னு என்ன ஆகிடும்? ஆக்சிடென்ட் மூலமாக தோள்பட்டை முறிவு ஏற்படலாம். தோள்பட்டைன்னா என்ன? இது இந்த இந்த இடம், இந்த இடத்துல முறிவு ஏற்படலாம். காலர் போன், ஷோல்டர், இங்கெல்லாம் வந்து ஒரு விபத்துக்கள் ஏற்படலாம். ஐயா எல்லாரும் கிடையாது, கிட்டத்தட்ட ஏழு கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க அப்படின்னாக்கா உலகம் ஃபுல்லாக ஒரு நூ கிட்டத்தட்ட எழுநூறு கோடி பேர்னால் அதை பன்னெண்டால் வகுத்தீங்கன்னு வைங்க. ஒரு ராசிக்கு நாற்பது கோடி வருவாங்கன்னா அந்த நாற்பது கோடி பேருக்குமே நடக்குன்னு சொல்ல வரல. அதே போல் தமிழ்நாட்டில் உள்ள ஏழு கோடி பேரில் பன்னெண்டாம் வகுத்தாக்கா ஒரு ராசிக்கு நாற்பது லட்சம் பேர் வராங்கன்னு வைங்க, இல்லை முப்பது லட்சம் பேர் வராங்கன்னு வைங்க, அத்தனை பேர் நடக்குன்னு நான் சொல்ல வரல. யாரில் ஜாதகத்திலே ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, என்ன அடிப்படை ஜாதகத்தில் வந்து தீய தசாபுக்தியிலான வந்து ஆறு எட்டு பத்து தசைகள் ஓடுதோ அவங்களுக்கு நிச்சயம் நடக்கும், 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 நடந்தே தீரும். அவர்கள் விழிப்புணர்வாக இருந்து தக்க தெய்வஞ்ச ஜோதிடம் தன் ஜாதகத்தை காண்பித்து பரிகாரம் மேற்கொள்ள வேண்டும். ஆக இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மேஷராசி அன்பர்களுக்கான பலாபலன்கள். நன்றி, வணக்கம்.
நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் சந்திராஷ்டம நாட்களை பற்றி குறிப்பிட்ட இரண்டரை நாட்கள் ஒவ்வொரு மாதமும் சுபகாரியங்களை தவிர்த்தல் வேண்டும் என்று பிரதி மாதமும் உங்களுக்கு தந்து கொண்டு வருகிறேன். குறிப்பாக சந்திர அஷ்டமம் என்றால் அதன் பொருள் என்னவென்றால், சந்திரன் டேஷ் அஷ்டமம். சந்திரன் உங்கள் ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்யும் அந்த இரண்டரை நாட்களில்தான் உங்கள் மனம் பல விபரீதமான கற்பனைகளை செய்து கொள்ளும். உங்கள் உடலும் நோய்வாய்ப்படுவதற்கான அறிகுறிகள் தென்படும். அந்த நாட்களில் உங்கள் உள்ளத்தையும் உடலையும் பேணி பாதுகாத்து கொள்வதற்குத்தான் அந்த சந்திராஷ்டம நாட்கள் தரப்படுகின்றது. மேலும் அந்த நாட்களில் எந்த விதமான சுபகாரியங்களும் நீங்கள் செய்தல் கூடாது. விழிப்புணர்வை கடைபிடித்து அந்த இரண்டரை நாட்களில் எந்த பேராபத்தும் உங்களை அண்டாமல் பாதுகாத்து கொள்வதற்குத்தான் இந்த நாட்கள் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. அடுத்தபடியாக பணவரவு நாட்கள். அந்த பணவரவு நாட்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதகத்திலே தற்காலத்தில் நடைபெறும் அதிர்ஷ்ட திசையாக இருந்தால் தேவைக்கு அதிகமாகவும், நடுத்தர திசையாக இருந்தால் தேவைக்கு ஏற்பவும், நடுத்தரத்தை விட கீழான திசையாக இருந்தால் அசுப பலன்களை தரக்கூடிய திசையாக, புத்தியாக, அந்தரமாக, சூட்சுமமாக இருந்தால் தேவைக்கு குறைவாகவும் பணம் கிடைக்கும். இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டு சில காரியங்களை வெற்றி பெறலாம் என்பதற்காக இதையும் தரப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, world number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.